வங்கித்துறை சார்ந்த பொருளாதார நிபுணரும் கருத்தியல் மிக முக்கியமான வெற்றிவிடியல் சீனிவாசன் அவர்கள் இப்போது பேசப்படுறார். சீனிவாசன் சார், இப்போ அம்மாவுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டு நேற்றும் பேசினோம், இன்றைக்கும் பேசுகிறார்கள். நீங்கள் இதை படித்திருப்பீர்கள் நினைக்கின்றேன். இன்றைய அவருடைய பேச்சினூடே மத்திய மாநில அரசுகளுக்கு இருக்கக்கூடிய இந்த முரண், அது முட்டல் முரண்டல், ஜனநாயக ரீதியில் உரிமைகளை கேட்டு பெறுவது ஒரு விவகாரம். சில திட்டங்கள் மெட்ரோ விவகாரங்களை எல்லாம் பேசுகின்ற போதும் கூட சசிகலா அம்மையார் சொல்லுகின்றார்கள், ஒரு மனிதன் ஐம்பது கிலோ தூக்க வேண்டும் என்றால் அவனை ஐநூறு கிலோ தூக்க வைப்பது ஏற்பது. அறுபத்தி மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பது கோடி. அம்மாவுடைய காலத்தில் முதல் திட்டத்தை பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் கோடியில் மிகச்சிறப்பாக செய்து முடித்தோம். பதினெட்டில் ஆரம்பித்த திட்டம் இன்றைக்கு வரைக்கும் பேசி முடிக்கப்படவில்லை. இப்படிப்பட்ட பல்வேறு விவகாரங்கள், மும்மொழி கொள்கை விவகாரங்களும் கூட பேசியிருக்கிறார். நேற்றும் நாங்கள் பேசினோம். இதை நீங்கள் எதை அவருடைய இதை ஸ்டேட்மெண்ட்டை பார்க்குறீங்க?
அதுக்கு அடிப்படையாக டிப்ளமசிங்கிற ஒரு மேட்ரு எடுத்துக்கணும்.
Very good.
மாநிலத்திற்கும் மத்திய அரசிற்கும் இருக்கக்கூடிய உறவு, இரு நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய உறவு, ராஜாங்க ரீதியான உறவு.
ராஜ்ய ரீதியான உறவு, புரிதல், ராஜாங்க ரீதியான.
இதில் முன்னாடி ஒரு முறை நான் குறிப்பிட்டிருக்கேன், பிங் பாங் டிப்ளமசின்னு சொல்லுவாங்க.
வெரி குட்.
அதாவது இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அமெரிக்காவும் சைனாவும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டு நின்றன. இப்போ ஏதோ ஒரு இடத்துல ஒரு பெரிய கேம் விளையாடுறாங்க, ஒலிம்பிக். அதில் அமெரிக்காவை சார்ந்தவர் தன்னுடைய பஸ்ஸை விட்டுடுறார். அவர் ரூம்லேருந்து வந்து பஸ்ஸில் ஏறணும். அந்த பஸ்ஸு எந்த இடத்துல போட்டி நடக்குதோ அங்கே கொண்டு போய் விடும். அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணி அடுத்த ஒரு பஸ்ஸில் ஏறிடுறார். அதில் எல்லாரும் சீனர்கள், இவர் தெரியாமல் ஏறிடுறார். ஆனால் சீன விளையாட்டுகள், அந்த டேபிள் டென்னிஸ் விளையாடுறவங்களில் ஒருத்தர் இவர்கிட்டக்கு அணுகி வந்து கையை குலுக்கி தனக்கு பக்கத்திலே அமர வைத்து கொண்டு பேசத் தொடங்குகிறார். அந்த இடத்துல இறங்குற பொழுது, வென்யூவில் இறங்குற பொழுது, விளையாட்டு மைதானத்துக்கிட்ட இறங்குற பொழுது தன்னிடம் இருக்கக்கூடிய ஒரு சிறிய பரிசை கொடுக்கிறார். இது இரு நாடுகளுக்கு இடையேயான உறவை, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்காம இருந்த உறவை புதுமைப்படுத்துகிறது. அதுக்கப்புறம் ரெண்டு நாடும் சேர்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதனால் இந்த டேபிள் டென்னிஸுக்கு சை சீனர்கள் பிங் பாங்னு சொல்லுவாங்க. அதனால் அதுக்கு பிங் பாங் டிப்ளமசின்னு பேர். ஒருத்தர் எதேச்சியாக ஒரு பஸ்ஸில் ஏறி கை குலுக்கியதன் மூலமாக அது நடந்தது.
நடக்கு சரி சரி நடந்தது.
இது மிக முக்கியமான உலக நிகழ்வு, பிங் பாங் டிப்ளமசிங்கிறது.
ஸோ டிப்ளோமசி, ஆ
மாநிலத்தில் ஒரு கட்சி இருக்குது, மத்தியில் இன்னொரு கட்சி ஆட்சி புரிகிறது. ஆனால் மாநிலத்தில் நாம் பங்கேற்கிற பொழுது எந்த ஒரு முதலமைச்சருமே அவருடைய மனோபாவம் எப்படி இருக்கும், நான் எல்லோருக்குமான முதல்வன், நான் வந்து முதலமைச்சர், இந்த நாட்டிற்கு முதலமைச்சர், எல்லோருக்கும், வாக்களித்தவர் வாக்களிக்காதவர்கள் எல்லோருக்குமான.
முதலமைச்சர் வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள்
அவர்கள் அந்த நேரம் வரையிலும் அதற்கு பிறகும் கூட தங்களுடைய கட்சி ரீதியான கொள்கைகளிலிருந்து எந்த விதமாகவும் பின்வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதில் இருக்கலாம்.
ஆனால் அதே நேரத்தில் மத்திய அரசோடு இணக்கமான போக்கை பல இடங்களில் கைப்பிடிக்கக்கூடிய, கை குலுக்கக்கூடிய வாய்ப்புகள் அரசுக்கு உண்டு.
ம் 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 ம்
அதை கரெக்டாக பயன்படுத்தணும். எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் அவங்களோட நீண்ட காலமாக டெல்லியில் ரெப்ரசன்டேட்டிவ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உள் விவகாரங்கள் எல்லாமே தெரியும்.
கண்டிப்பாக.
அவர்களுடைய பேச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசம் இருக்கும். ஒரு எம்பியாக நீண்ட காலம் ஒருவர் இருந்திருக்கிறார், அனுபவத்தோடு இருந்திருக்கிறார்னா கட்சியெல்லாம் விட்டுடுங்க, அவங்க உள்ளுக்குள்ளே எல்லாமே தெரியும், இந்த இடத்துல என்ன பேசணும்னு தெரியும்.
யார்? ஆமாம் ஆமாம். ஏன்னா அவர்களுக்கு எல்லா லெவலும் தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்கும் யாரை பார்க்கணும், பேசணும்.
அப்படி ஒரு நல்ல எண்ண ஓட்டம் இருந்த காரணத்தினால்தான் வாஜ்பாய் அவர்கள் ஆரம்ப காலத்தில் பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது வெளியிலிருந்து அவருடைய பேச்சை ரசித்தவர் நேரு.
ம்
பி வி நரசிம்மராவ் அவர்கள் இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த பொழுது யூஎன்ல ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு எதிர்கட்சியை சார்ந்த வாஜ்பாயை அனுப்புகிறார்.
ம் ம்
அப்போ டிப்ளமசிங்கிறது எவ்வளவு லெவலில் இருக்குது.
எந்த அளவுக்கு?
இந்த டிப்ளமசி மூலமாக எதை வேண்டுமானாலும் சாதித்து விடலாம்.
ம் ம்
அதில் மிக உச்ச நிலைமையாக நான் நினைப்பது எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவர் அவர்கள்.
ம் ம்
அவருடைய கேட்டகரியே தனி. ஏன்னா அது கரிஷ்மா, அது வேற யாருக்கும் அது வரல.
அமையாது, வரல.
அதற்கு இணையாக ஒரு முதலமைச்சர் இருந்திருக்கிறார் என்றால் அது என் டி ராமாராவ் அந்த மாநிலத்திற்கு உண்டான. ஆனால் இவருடைய கரிஷ்மா எல்லா இடத்திலும் இருந்திருக்கிறது.
ஒரு விஷயத்தை சொல்லுங்களேன், எம்ஜிஆர் புரட்சித் தலைவர் அவர்களுடைய இந்த கரிஸ்மாவுக்கு ஒரு விவகாரத்தை சொல்ல முடியும்.
அது சொல்கிறேன். ஒரு அவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டு அப்பல்லோவில் இருந்த பொழுது ஒரு உலக மாநாடு ஏதோ ஒரு கண்ட்ரியில் நடக்குது. அந்த இடத்துக்கு போய் ஒரு டாக்டர், ஜப்பானிய டாக்டரை வெளியில் கூப்பிட்டு நீங்கள் இந்த மாதிரி வரணும், அவருக்கு உடனடியாக நீங்கள் பார்க்கணுங்கிற. அவர் சொல்கிறார், எனக்கு நேரமே இல்லைன்னு. அவர் எப்படிப்பட்ட டாக்டர்னால் காணுன்னு பேர்.
கானு.
ஒரு பில்டிங்லேருந்து இன்னொரு ஹாஸ்பிட்டலினுடைய பில்டிங்க்கு ஹெலிகாப்டரில் தான் போவார், காரில் போக மாட்டார்.
ஓ, போக முடியாது,
ஹெலிகாப்டரில் போய் எங்கே பாருங்க, அவ்வளோ பிஸி.
அவ்வளோ பிஸிமேன். பிஸிமேன்.
நான் யாராவது ஒரு அசிஸ்டண்ட் அனுப்புகிறேன், ரிப்போர்ட்ஸை பார்க்குறேன், சஜஷன் கொடுக்குறேன். இல்லை அவர் எம்ஜிஆர்ன்றாங்க. ஒரு செகண்டு நின்றுட்டு வரேங்கிறார்.
ஓ, அவர் தெரிஞ்சிருக்கிறார்.
ஒரு செகண்டு நின்றுட்டு, ஏன்னா அவர் எம்ஜிஆர் ரசிகர்.
ஜப்பானில் அப்பவுமே எம்ஜிஆர்
ஆம், அப்போவே வந்தாச்சு.
அப்போ
எம்ஜிஆர் என்ன
அதுக்கு முதல் விதை போட்டதே எம்ஜிஆர் அவர்கள் தான்.
நைன்டீன் எயிட்டி ஃபோரில்
அதான் இப்போ
அப்போ என்ன ரிப்போர்ட் பண்ணாங்க ஒரு நேஷ்னல் பத்திரிகையில் நாளேட்டில், அவர் வந்தது இந்த மாதிரி கையில் ஒரு பேக் எடுத்துன்னு வந்தார்.
சின்ன பேக் தான், எனக்கு ஞாபகம் இருக்கிறது.
சின்ன இவ்வளோதான். ஆமாம்,
அன்றைக்கு ஒரு முக்கிய பல பத்திரிகையில் டாக்டர் கானு சென்னை வந்தார்,
காணும் டாக்டர் காணும்.
காணோம் சென்னை வந்தார், அந்த கையில் பேக்கோடு வர்றார்.
சென்னை வந்தார். ஒரு கருப்பு பேக், ஒரு கருப்பு பேக் இன்றைக்கும் ஞாபகம் இருக்கிறது.
அவருடைய ஃபோட்டோவை தான் புரட்சி தலைவர் அவர்கள் தன்னுடைய தாயினுடைய படத்திற்கு பக்கத்தில் வச்சிருந்தார்.
அன்னை சத்யா
அதுதான் டிப்ளமசி. டிப்ளமசினா அது கரிஷ்மா லெவலே வேற.
வேற. சரி, இது நம்ம ஒரு விஷயத்தை மக்களுக்கு சொல்லிட்டோம்.
ஆனால் ஆமாம், அதெல்லாம் தாண்டி நாம் செய்யக்கூடியதுன்னா, இப்போ வாஜ்பாய் அவர்களை எதிர்க்கட்சி தலைவராக இருந்தால் கூட யுனைடெட் நேஷன்ஸில் போய் நம்ம நாட்டுக்காக பேசுங்கன்னு சொல்கிற மாதிரி. ஆதலால் மத்திய அரசோடு இணக்கமான போக்கை, முரண்பட்ட போக்கை வச்சுக்கணுன்ற அவசியம் இல்லை.
வச்சுக்க முடியாது.
அம்மா அம்மா இருக்காங்க இல்லையா, அம்மாவனுடைய எலெக்ஷன் வரைக்கும் அந்த அந்த பேச்சு அதெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். ஆட்சிக்கு வந்து அமர்ந்த உடனேயே எல்லா இடத்திற்கும் அவங்கள்ட்ட இருந்த இன்னொரு பெரிய அட்வான்டேஜ், எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் அவங்களால பேச முடியும்.
எல்லாம் தெலுங்கு தெரியும், தமிழ் தெரியும், ஹிந்தி தெரியும், உருது தெரியும், எல்லாம்.
அந்த கம்யூனிஸ்ட் சம்மந்தப்பட்ட ஒரு எம்எல்ஏ அவர்கள் பேசிய போது, பிரதாபச்சந்திரனும் யாரோ ஒருத்தர் பேசினார்,
ஹேமச்சந்திரன் ஹேமச்சந்திரன்
ஹேமச்சந்திரன், ஆமாம்,
ஹேமச்சந்திரன் அவர்கள் பேசிய போது எத்தனை மொழிகளில் பதில், ஆச்சரியமான அந்த மொழிக்கு உண்டான உச்சரிப்போடு ஏற்ற இறக்கத்தோடு உச்சரிப்போடு பேசினதுனால அன்றைக்கு அவையே ரொம்ப ஒரு கோலாகலமாக இருந்தது.
உச்சரிப்போடு ஒரு மொழியை அந்த மொழியோட உச்சரிப்போடு பேசுனது அழகா இருக்கும்.
அது ரொம்ப ஒரு ஆச்சரியம். அது டிப்ளமசிக்கு உண்டானது.
ஆனால் இப்பொழுது சரி
இவை எல்லாவற்றையுமே எல்லா திட்டங்களுக்கும் காவிரி ஆற்றிலிருந்து நீர் பெறுவது முதல் எல்லாவற்றுக்கும் நம்மால் செய்ய முடியும். இதற்கு காரணம் மத்தியும் சொல்லிடுறேன். இப்போ நமக்குன்னு உரிமைகள் உண்டு.
இருக்கு.
நிதி நிறுவனங்கள் போன்ற இடங்களில் கடன் வாங்க போகிறீங்க. சின்ன உதாரணத்துக்கு, நான் போய் ஒரு வங்கியில் கடன் வாங்க போகிறேன்.
சரி,
என்கிட்ட பத்து வருஷமாக அங்கே அக்கௌண்ட் வச்சுருக்கிறேன். எனக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு என்னுடைய முகம் அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சா, சார் இவர் அடிக்கடி நம்ம பேங்குக்கு வருவார் சார், இவருடைய கணக்கில் க பணத்தை கரெக்டாக போட்டு எடுப்பார் சார்னு சொல்லிட்டு, அதுக்கு முகலாபம்னு பேர்.
என்னைக்குமே பிரச்சனை கிடையாது.
அந்த முகலாபம் தான் டிப்ளமசி.
சரி, ஆனால் அரசியலாக நான் உங்களிடத்தில் கேட்காவிட்டாலும் மிக நுணுக்கமாக நுண்ணறிவோடு ஞான புத்தியோடு இதெல்லாம் இந்த அரசுக்கு இல்லையோ என்ற கேள்வியோடு நான் முதல் கட்ட கருத்தெடுத்தேன்.
ரொம்ப எளிமையாக சொல்லணும். இல்லை, அதில் ஒரு சின்ன விஷயத்த
நீங்கள் சொல்லவில்லை, நான் நினைத்துக் கொள்கிறேன். அப்படிதான் நான் நினைத்துக்கிறேன்.
இதில் ஒரு சின்ன விஷயத்தை சொல்கிறேன். இதில் டிப்ளமசி அப்படின்னா ஐயா அவர்கள் குறிப்பிட்டால் ராஜாஜி அவர்களுக்கும் பெரியார் அவர்களுக்கும் இருந்த உறவு, அவர் எதுக்கெல்லாம் போய் அவரை கன்சல்ட் பண்ணார்னு இத்தனைக்கும் முரண்பட்ட பொழுது, நான் ராஜாஜி உயிரோடு இருக்கும் பொழுது அவரை நான் பார்த்ததில்லை.
பெரியார் எல்லாற்றுக்கும்
ஆனால் அவருடைய இறுதி ஊர்வலத்தில் பின்னாடி அவருடைய வேனில் பெரியார் அவர்கள் உட்கார்ந்ததை பக்கத்தில் இருந்து பார்த்துருக்கேன்.
இல்லை, அது மாதிரி அது இல்லை, அது அது உலகியல் ரீதியான, அதாவது இந்த மாதிரி ஒரு தத்துவார்த்த நிலையில் இருக்கும் மாபெரும் தலைவர்கள் ஒரு சாதிக்கு எதிராக அவர்களை கட்டம் கட்டிய போதும் அவற்றில் தீவிர ஆளுமையும் ஆன்மீக பற்றும் கொண்ட பெரியவர் ராஜாஜியோடு முரண்பட்ட நிலையிலும் அவர் இல்லாமல் நான் இல்லை என்கின்றார்.
ரொம்ப பக்கத்தில், இவ்வளவு பக்கத்தில் இருந்து பார்த்துருக்கேன். இல்லை,
அவர் இறந்து போன பிறகு பெரியார் அவர்கள் அடித்தடித்து அழுதாராம். இந்த காட்சிகளெல்லாம் நாங்கள் படித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம்.
திரைப்படத்தில் அந்த காட்சி வருமே, மணியம்மை கேட்டு பெரியார்கிட்ட கேட்பாங்க, இது வந்து இது காதலர்களுக்கு இடையில வர சண்டை மாதிரி இருக்குது, இது வந்து சண்டை மாதிரியே தெரியலையேன்னு கேட்பாங்க.
கேட்பாங்க ரெண்டு பேருக்குள்ள சில ஊடல் புடல்.
அதுக்கு அவர் பதில் சொல்வார், ஆமாம் நாங்கள் காதலர்கள்.
ஆமாம், அந்த அளவுக்குள்ள. சரி, நம்ம நல்ல விஷயம் தான் பேசியிருக்கோம். வெட்டிவிட்டில் சீனிவாசன், இந்த சசிகலா அம்மாவுடைய பல்வேறு விவகாரங்களை அவர் பேசியிருக்கிறார். நீங்கள் இன்னைக்கு பார்த்ததில் இந்த ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் சுருக்கமான கேள்விதான். அவருடைய கருத்து இம்ப்ளிமெண்டேஷன் நடைமுறையில் என்ன சாதகம், இதுதான் கேள்வி.
இந்த இப்போ போடக்கூடிய ஒப்பந்தங்கள், புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் ரெசிப்ரா, அதில் இரண்டு கூறுகள் இருக்கின்றன.
ரெசிப்ரோகேஷன்,
இரண்டு விதமான இண்டஸ்ட்ரீஸ், தொழிற்சாலைகள் இங்கே வரலாம். ஒன்று சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டது, இன்னொன்று தமிழ்நாடு இந்தியாவினுடைய டெட்ராய்ட் என்கின்ற பெயரை வாங்கி கொடுத்த அம்மாவனுடைய துறை. அப்படி தொழிற்சாலைகள் வரலாம். சாஃப்ட்வேர் வரக்கூடியதுக்கு பில்டிங்கில் எலக்ட்ரிசிட்டி தொடர்ந்து மின்சாரமும் அவர்களுக்கு உண்டான நீர் வசதியும் செய்து கொடுத்தால் போதும். போக்குவரத்து நீர் வசதி செய்து கொடுத்தா போதும். ஆனால் தொழிற்சாலைக்கு கூடுதலான சில விஷயங்கள் தேவைப்படுகின்றன. ஒரு சாதாரண ரோடு போகாது. ஒரு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியெலாம் இருக்கக்கூடிய இ என்ன ஓஸ் ஓஎம்ஆரில் இருக்கிற மாதிரி இருக்கிற ரோடு ஒரு தொழிற்சாலைக்கு பயன்படாது. ஒரு தொழிற்பேட்டை என்றால் அதற்குண்டான ரோடு வலுவானதாக இருக்கணும். ஏன்னா அங்கே டிராஃபிக் அதிகமாக இருக்கும், ஹெவி வெயிட் இருக்கும். இதற்கெல்லாம் சரியான வழிமுறையை நாம் உருவாக்க வேண்டும். ஸோ மூன்று கூறுகளை ஒரு தொழிற்சாலை பார்க்கும். ஒன்று அங்கே கிடைக்கக்கூடிய மின்சார வசதி, இன்னொன்று அங்கே கிடைக்கக்கூடிய நீர் வசதி, இன்னும் மூன்றாவது அங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது அந்த ரோடு.
ஃபேக்கல்டி, ரோடு, சாலைகள் எல்லாம்.
அதை வச்சு சசி தரூர் அவர்கள், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சசி தரூர் அவர்கள் ஒரு ரீசன்ட் பேட்டியில் சொல்கிறார், ஏதோ ஒரு இடத்துல ஒரு கூட்டம் நடக்கிறது, எஃப்டிஐ பற்றி பேசுகிறார்கள். பேசி முடிந்ததற்கு பிறகு இவர் அந்த வெளிநாட்டினரிடம் கேட்கிறார், எங்களுடைய மாவட்ட மாநிலத்திற்கு நீங்கள் என்ன கொண்டு வர போகிறீர்கள்? கேரளாவை பற்றி சொன்னார். உங்கள் மாநிலத்துக்கு நாங்கள் வரதா இல்லை, ஏன்னா அங்கே அட்மாஸ்பியர் சரியாக இல்லைன்றாங்க. ஏனென்றால் அந்த இடத்தில் தொழிற் தொழிற்சங்கங்கள் மிக வலுவாக இருக்கக்கூடிய காரணத்தினால் ஒரு இண்டஸ்ட்ரி அங்கே எடுத்துகிட்டு போகிறதுக்கு பயப்படுறாங்க. அதனால் அங்கே தொழில் தொழில் வசதி பெருகுவது என்பது மிகவும் கடினம். நமக்கு ஒரு ஆரம்ப பாடம் ஒன்று இருக்கிறது. சுதந்திரம் பெற்ற போதே நமக்கு ஒரு பாடம் இருக்கிறது. பெங்கால், வங்காளத்தை இரண்டாக பிரிக்கிறார்கள். ஒன்று பங்களாதேஷ் ஆகிறது, இன்னொன்று நம்முடைய கல்கட்டாவை அடிப்படையாக கொண்ட நம்முடைய வெஸ்ட் பெங்காலை வருது. இதில் தொழிற்சாலைகள் எல்லாம் கல்கட்டாவில் இருந்துடுது. சணல் உற்பத்தி செய்யக்கூடிய நிலங்களெல்லாம் அந்த பக்கம் போயிடுச்சு.
அந்த பக்கம் போயிட்டு
ரெண்டு பேரும் அவதிப்பட்டோம்.
ஓ
தொழில் தொழிற்சாலைகளை வைத்து கொண்டு சணலை மாத்திரம் வராமல் ஒன்றும் பண்ண முடியல.
என்ன செய்ய முடியும்? ரா மெட்டீரியல் இல்லை.
அவர்களால் அவர்களுக்கு தலைமை பொறுப்பில் வந்திருக்காரு. அவர் வந்தப்புறம் தான் அவர்களுக்கு தொழிற்சாலையே வந்தது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு கடன் தருகிறேன் என்ற புத்தகத்தை எழுதியவர் அவர் யூனஸ் அவர் வந்தது ஒரு எர்ஷத் வந்த போது தான்.
யூனுஸ், இப்பொழுது யூனுஸ் யூனுஸ் தானே சொல்றீங்க? யூனுஸ் ஒரு distinct eminent person, very eminent person.
ரொம்ப எக்கனாமிக்ஸில் விஷயம் தெரிஞ்சவர், மைக்ரோ ஃபைனான்சிங்கை பற்றி தெரிஞ்சு அதனுடைய மு பங்களாதேஷனுடைய முகத்தை மாற்றியவர். ஆனால் நம்ம நாற்பத்தி ஏழுலேருந்து அறுபத்தேழு வரைக்கும் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம்.
ஆமாம்,
இதை ஒரு பாடமாக வைத்துக்கொண்டு ஒரு ஒப்பந்தத்தை போடுகின்ற பொழுது அவர்கள் வருவதாக இருந்தால் தொழிற்சாலைகள் வந்தால் தான் எல்லாருக்கும் வேலை கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
வெறும் மென்பொருள் மாத்திரம் வந்ததுன்னா அதில் படித்தவர்களுக்கு வேலை கிடைக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பட் தொழிற்சாலையில் தான் கீழ்நிலை வரைக்கும் நமக்கு வேலை,
ஆமாம், உங்களுக்கு எல்லாருக்குமே வேலை வரும்ல. இப்போ எல்லாருக்கும் வேலை வரும்,
எல்லாருக்கும் வேலை வேணுமே, அப்போ தானே நம்ம பொருளாதாரம் இம்ப்ரூவ் ஆகும்.
இம்ப்ரூவ் ஆகும். ஒரு குறிப்பிட்ட செக்டார் பீப்புள் மட்டும் கம்ப்யூட்டரைஸ்டாக வந்தால் என்ன பண்ண முடியும்?
அதற்கு அதற்கு சாலைகள் வேண்டும், பாலங்கள் வேண்டும், மெட்ரோ ரயில் வேண்டும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ மெட்ரோ ரயிலை சிறுசேரி வரைக்கும் போட்டுட்டாக்க இப்போ இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, பஸ்ஸு உள்ளே வர முடியல, டிராஃபிக் ஜாம் ஆகுது, அது தீர்ந்து விடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இவை எல்லாவற்றையும் பார்க்கின்ற ஒரு தொலைநோக்கு பார்வை வேணும்.
கண்டிப்பாக.
டிப்ளமசி என்று சொல்லுகின்ற பொழுது இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன்.
தொலைநோக்கு பார்வை இல்லை என்கிறத நான் புரிந்து கொள்கிறேன்.
இதுவரையில் பல பேட்டிகளில் சின்னம்மா அவர்கள் பேசியிருக்கக்கூடிய பேட்டிகளில் இந்த கட்சியினுடைய கூட்டு ஒருமைப்பாடு என்பதை பற்றி அவங்க பதில் சொல்கிற பொழுது ஒரு டிப்ளமசி இருக்குது.
நீங்கள் கவனித்திருப்பீர்கள் இருக்கு,
அது அது ரொம்ப அழகாக கையாள்கிறார்கள், எந்த இடத்துலையும் மாட்டிக்கிறது இல்லை, ரொம்ப அழகாக.
நீங்கள் கவனமாக பார்க்க இல்லை. அதை மட்டுமல்ல, நீங்கள் சொல்வது கட்சியினுடைய உலோகாரங்களை பேசும்போதும் இணைப்பின் இருக்கும்போது யாரையும் மனநோகடிப்பதில்லை.
இல்லை அந்த பேசுறதுல வர பொழுது
ஒன்று, திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களை பற்றி பேசும்போதும் எங்கும் கடும் வார்த்தைகளை அவர் பயன்படுத்துவதில்லை.
ஆ பயன்படுத்த, அதுதாங்க டிப்ளமசி, அதுதான் டிப்ளமசி.
பயன்படுத்து நல்லா கவனிங்க, அதான முக்கியம். குறைகளை சொல்வது ஒரு எதிர்கட்சி தலைவராக அவருக்கு உரிமை உண்டு. ஆனால் கடும் சொல்லாடல்களை அவர் எப்போதும் பயன்படுத்துவதில்லை. அது எல்லோருக்கும் தெரிந்தது தானே. நம்ம பேசுவோம். ரொம்ப சிறப்பாக கடைசி கருத்தை வச்சுட்டார் நம்முடைய சீனிவாசன் அவர்கள்.